வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நாவா. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்ட் ஆஃப் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் இங்கே கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐநூற்றி இருபத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ செக் பார்க்கும்போது இவங்க வந்து இன்னும் ஸ்ட்ராங் செல் சோனில் தான் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபண்டமெண்டலாக இவங்க high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை லெவல் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி ஆறுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்ப்போம். ரெவென்யூ மிக்ஸ் பார்க்கும்போது பவர்லேருந்து தான் செவன்ட்டி டூ பர்சன்ட் ரெவென்யூ உங்களுக்கு கிடைக்குது. நான் சொல்கிறேன், ஆனுவலைஸ்டாகவும் சொல்கிறேன், குவார்டர்லியாக போட்டாலும் இவங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பவர்லேருந்து கிடைக்குது. அதே மாதிரி ஃபெரோ அலாயிலேருந்து இருபத்தி ஏழு பர்சன்ட்டும், தென் மைனிங்லேருந்து ஏழு பர்சன்ட்டும், அதர்ஸ்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டும் வருது. ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது போன வருஷத்துக்கு வந்து எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து பவர்ல இருந்தும், பதினெட்டு பர்சன்ட் வந்து அலாயில இருந்தும், மைனிங்ல இருந்து ஒம்பது பர்சன்ட்டும், அடுத்தது அதர்ஸ்லேருந்து ஒரு பர்சன்ட்டும் வந்து ரெவென்யூ கிடைக்குது. அதே மாதிரி தான் profit contribution eighty nine percent power செக்டார்லேருந்து வருது. தென் ஒரு புள்ளி ஒரு பர்சன்ட் ஒன் ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட் அலாயிலேருந்தும் மைனிங்லேருந்தும் கொஞ்சம் கிடைக்குது. இப்போ இது வந்து இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் கிடைக்குது. இப்போ இவங்க வந்து ரீசெண்டாக வந்து ஜனவரி மாதத்துக்கு இது பண்ணியிருந்திருக்கிறாங்க, ஸ்ப்ளிட் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸ்ப்ளிட்டு பாதியாக குறைச்சிட்டாங்க. ரெண்டு இருந்த ஃபேஸ் வேல்யூவாக ஒன்றா குறைச்சிட்டாங்க. அதனால நமக்கு இப்போ வரக்கூடிய ஜனவரினா மார்ச் குவார்ட்டர்லேருந்து இவங்களுடைய ரிசல்ட் இபிஎஸ் எல்லாமே பாதியாக பாதியாக இருக்கும். இங்கே கன்வெர்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, பட் டிடிஎம் கன்வெர்ட் ஆயிருக்காது. அதனால நம்ம அதையும் கணக்கில் எடுத்துக்க போகிறோம். இப்போ நமக்கு வந்து இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் பதினாறு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. அதே மாதிரி பத்து புள்ளி ரெண்டு percent share holders fund increase ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பதினஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூ நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த சைடு நமக்கு இபிஎஸோட இது பார்த்தோம்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஸ்பிளிட் வந்து இம்பேக்ட் ஆயிருச்சா இல்லையாங்கிறது நம்ம பார்க்கணும். இந்த இது வந்து டிடிஎம் பேஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. அதனால இதை நம்ம அப்படியே எடுத்துக்க வேண்டாம். நம்ம நம்மளுடைய கால்குலேஷன்ல என்ன வருதோ அதை நம்ம எடுத்துக்கலாம்.
ஆனால் ஸ்பிளிட்டுக்கு உண்டான இம்பேக்டை குவார்டர்லியில் கொடுத்துருப்பாங்க, டிடிஎம்ல கொடுத்துருக்க மா டக்குன்னு இவங்க கொடுக்க மாட்டாங்க. நம்ம பார்ப்போம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது முப் பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்க்கும்போது பத்து புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி கிட்டக்க, இரநூறு கோடி அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், இரநூறு கோடி கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா பதினாறு கோடி ரூபா குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் ஐம்பது பைசா குறைஞ்சு எட்டு ரூபா அஞ்சு பை எட்டு ரூபா பத்து பைசான் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா இங்கே வந்து நமக்கு முப்பத்தி எட்டு ஆறுன்னு இருக்கு. முப்பத்தி எட்டு ஆறுங்கிறது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளோட இதுக்குள்ளேயும் அதே தான் வரும்னு நினைக்கிறேன். முப்பத்தி எட்டு ஆறு முப்பத்தி ஏழு கிட்டக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த இது வந்து இது வரைக்கும் இது கரெக்ட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல பூரா அட்ஜஸ்ட் ஆனதுனால இது கரெக்ட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி இருக்கிறது தான். இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிறதுல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டா இல்லையான்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இதை பாதியாக மாற்றணும். முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு வரும். முப்பத்தி ஆறை காட்டிலும் இது கொஞ்சம் கூட இருக்கிறதுனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கு இந்த தடவை அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இரநூத்தி அறுபத்தி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி எழுபத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ ஒன்று புள்ளி பன்னெண்டுன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துலவே ஒன்று இப்போ தான் கடந்திருக்கிறான். ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரெசிஸ்டன்ஸுக்கு டச் பண்ண போகிறானா பார்க்கணும். சப்சிக்வெண்ட்டாக உடச்சி மேலே ஏறினான்னா டூ பாயிண்ட் ஃபைவ் போகிறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஆவரேஜ் ரிசல்ட்டு அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலை. ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிஇ அண்ட் பிபி நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. பட் இங்கே இந்த சைடு இபிஎஸ் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிட்டான்னா சூப்பராக செட் ஆயிரும். இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது முப்பத்தி ஏழு புள்ளி ஏழுன்னு இருக்குது டி இபிஎஸோட டிடிஎம். அதை நாலால் டிவைட் பண்ணும்போது ஆவரேஜ் எடுக்கும்போது ஒம்பது புள்ளி நாற்பத்தி மூணு. ஸோ ஒம்பது புள்ளி நாற்பத்தி மூணுன்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கொஞ்சம் கம்மி தான். கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு மூணு ரூபா கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கியூ ஃபோரை காட்டிலும் இது வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட. அதே மாதிரி Q three Q four result பார்த்தோம்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் கம்மி. அதனால என்ன ஆகுதுன்னா இந்த சைடு வந்து நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற பன்னெண்டு புள்ளி மூணுக்கு ஹை வெயிட்டேஜ் கொடுக்கணும்.
கியூ ஃபோரை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால அதுக்கு உண்டான வெயிட்டேஜ் கொடுக்குறோம். ஸோ இப்போ அது ஒரு பத்து பர்சன்ட், அதனால கொஞ்சமாக ஏறிட்டு திருப்பி வந்து அதே லெவலுக்கே வந்து கரெக்ஷன் ஆகி நிற்க போகுதா அப்படின்னு பார்க்கணும். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா கூட எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னாக்க ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் பன்னெண்டு புள்ளி மூணு வச்சிருக்கிறான். ஸோ இப்போ அந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டே எப்போதும் ஹையாக எடுக்கிறான்னா அடுத்த தடவையும் ஹையாக எடுத்தாங்கன்னா இது அது ஸ்டாக்னேட் ஆகும், இல்லாட்டி இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டர்ன் ஆகும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோட ஆவரேஜ் சப்சிக்வெண்ட் ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம இதோட ஆவரேஜ் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இருந்ததுன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடியது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா அறுநூத்தி எழுபத்தி எட்டுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்குமான ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. இதோட மிட் பாயிண்ட் எழுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இவன் ஐநூற்றி எழுபதை கடந்து வரும்போது மாத்திரம்தான், ஐநூற்றி எழுபதை கடக்கும்போது தான் இவன் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளேயே நுழையிறான். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னாக்க இது பெரிஷ் ட்ரெண்டு புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பஃபர் ஜோனில் இருக்கிறாங்கிறத நம்ம மனசுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இன்னும் வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே என்ட்ரி எடுக்கல. அப்போ ஐநூற்றி எழுபது ஐநூற்றி எழுபத்தி எட்டுங்கிற ரேஞ்சிலேயே வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் அவனுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இந்த சைடு நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இங்கே கரெக்டாக அந்த மிட் பாயிண்ட், மிட் பாயிண்டோட மிட் பாயிண்ட்டாக வந்துட்டு இருக்கும்போது இந்த இடத்துல ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு டு ஐநூற்றி எழுபத்தி மூணுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இதை அவன் உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து எஸ் ஒன் அறுநூத்தி அறுபத்தி மூணுலேருந்து அறுநூத்தி எண்பத்தி மூணு இதுதான் ப்ரீவியஸ் ஹைட்டு இந்த ரேஞ்சு. அப்போ இந்த குவார்ட்டருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவன் வந்து எஸ் டூ அண்ட் மிட் பாயிண்ட்டுங்கிற இந்த ரீஜனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து இந்த மாசத்தோட ஜூன் மாசத்தோட இந்த குவார்ட்டரோடைய ரிசல்ட், ஃபர்ஸ்ட் குவார்ட்டரோடைய ரிசல்ட் ஜூலை மாசத்துக்கு பிறகு வர ஆரம்பிச்சிடும். அதனால இப்போ வந்து இந்த பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு கிடுகிடுன்னு மேலே ஏற்ற ஆரம்பிக்கிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி மேலே ஏற்ற ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் ப்ரீவியஸ் ஹைட்டை ஒட்டி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட்டு இதே மாதிரி நல்லா ப பன்னெண்டை பிரேக் பண்ணி தூக்கிட்டான் அப்படின்னு சொன்னால் பிபி வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய ஒரு புரிதல். பன்னெண்டுக்கு கீழே ஒம்போதுக்கு கீழே திருப்பி எட்டெல்லாம் வச்சா அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி எஸ் த்ரீ வரைக்குமோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.